நீங்கள் ஊர் பக்கங்களில் சொல்லுவாங்க, 4 பேரை கேட்டு நல்லது கெட்டதுக்கு 4 பேரை கேட்கணுண்டாம்பாங்க. அது 4 பேர் தான், 4 பேர்னு அர்த்தம் கிடையாது, 4ஆம் எண்காரர்கள். சொர்ணாகர்ஷ்ண பைரவர் வழிபாடுமா எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் செல்வ செழிப்பை கொண்டு வந்து கொடுக்கும். அதனால் அவரை வழிபாடு செய்கிறது 4ஆம் எண்காரர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொண்டு வந்து கொடுத்துரும். மொத்தம் 9 எண்கள் பாருங்க. அதில் முதல் 4 ஒரு பக்கம் இருந்துச்சு, இதுக்கு பின்னால 4 நம்பர் இருக்கு, 6 7 8 9 நடுவில் இருக்காங்க.
இவங்க நடுவுல இருப்பாங்க.
அப்போ என்னைக்கும் நடுநிலைவாதிகள். 5ஆம் எண்காரர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு எப்பவுமே பச்சை வண்ண ஆடைகளை பயன்படுத்தணும். நமக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் ஒரு 5ஆம் எண்காரங்களை கூட்டணி வச்சுக்கிடாது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்க யோகத்துலேயே உங்களுக்கு பிஸ்னஸ் நல்லா நடக்கும். வாழ்க்கையில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் பர்சன்ஸ் யாருன்னு கேட்டிங்கன்னா 6ஆம் நம்பர்காரங்க. ஆனால் இவங்க தேடி போக வேண்டாம், இவங்களை தேடி எல்லாம் வரும். அப்படி ஒரு வசீகரம், வசீகரான்னு பேருனா அது அவங்களுக்கு தான் பொருந்தும். 6ஆம் எண்ணுக்கு அப்படி ஒரு தனி சிறப்பு. வாழ்க்கையில் வந்து காதல் விஷயங்கள்ல பெரிய யோகசாலிகள் அவங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
பிறந்த எண்களுக்குண்டான புத்தாண்டு பலன்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது வந்து 4ஆம் எண், 4ஆம் தேதி பிறந்தவங்க 22, 13, அதுக்கப்புறம் 31, இந்த எண்கள்ல பிறந்தவங்களுக்கான புத்தாண்டு பலன்களை பேசிடலாம்.
நீங்கள் 4ஆம் எண் சொன்ன உடனேயே இதுக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்குமா. 4ஆம் எண் அப்படின்னு சொன்னீங்கன்னா கிரகங்களில் ராகுவுடைய ஆதிக்கம். அப்போ ராகு எப்படி சொல்கிறோம்? நிழல் கிரகம், மாயா கிரகம், சர்ப்ப கிரகம் அப்படின்லாம் நம்ம பேசுகிறோம் இல்லைங்களா? இந்த 4ஆம் எண்ணுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா வாழ்க்கையுடைய யதார்த்தத்தை பேசும். இப்போது பெரிய அறிவு கொழுந்தா ஒருத்தர் இருக்கார், அது 1ஆம் எண்ணு சொல்லிட்டோம். 2ஆம் எண்ணை சொல்லும்போது இவர் பெரிய கற்பனைவாதி அப்படிங்கிறோம். 3ஆம் எண்ணை படி சொல்லும்போது இவர் பெரிய நீதிமான் அப்படின்னு பேசிட்டோம். இதெல்லாம் சரிங்க, அறிவாக இருக்காங்க, கற்பனையாக இருக்காங்க, நீதிமானாக இருக்காங்க. வாழ்க்கையுடைய யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும்ல. அதை புரிஞ்சு கொண்டு நடக்கக்கூடிய மனிதர்கள் தான் 4ஆம் எண் மனிதர்கள். நீங்கள் ஊர் பக்கங்களில் சொல்லுவாங்க, 4 பேரை கேட்டு நல்லது கெட்டதுக்கு 4 பேரை கேட்கணுண்டாம்பாங்க. அது 4 பேர் தான், 4 பேர்னு அர்த்தம் கிடையாது, 4ஆம் எண்காரர்கள் அர்த்தம். இவங்களுக்கு எல்லாமே தெரியும், உலகியல் அறிவு அதிகம். உலகத்தில் வந்து மிகப்பெரிய படிப்பறிவுலாம் எதிர்பார்க்க வேண்டியதில்லை, அனுபவ அறிவு. எதையுமே தெரிஞ்சு கஷ்டப்படுற குடும்பங்கள் இருக்கிறவங்க பாருங்க, உலகத்தில் நிறைய விஷயத்தை தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அப்படி இந்த அனுபவ அறிவு இவங்களுக்கு ரொம்ப அதிகம். எதையுமே வந்து என்ன ப்ராக்டிக்கலாக இருக்குது அப்படின்னு பார்க்குறாங்க. இதில் வந்து மாயம் அப்படின்னு சொல்கிறோம். 4ஆம் எண்ணை சொல்லும்போது மாந்திரிகத்துக்கு 4ஆம் எண்ணத்தான் சொல்கிறோம். அந்த 4ஆம் எண்ணை வச்சுட்டு தான் சில பேர் வந்து ரொம்ப அதிகப்படியான கற்பனைகள்லையும் இருக்கிறவங்களை சொல்கிறோம். ஆனாலும் கூட இதில் எப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்க யதார்த்த வாழ்க்கையை பார்க்குறாங்க. அது ரொம்ப முக்கியம் 4ஆம் எண்ணுக்கு.
இப்போ இவங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டு பெயர்ச்சிகளில் 3 பெயர்ச்சி இருக்குமா.
சரி.
ஒன்று வந்து சனி பகவானுடைய பெயர்ச்சி மார்ச் மாதம் 29ஆம் தேதி ராத்திரி 11:01 சனி பகவான் பெயர்ச்சி. இரண்டாவது பெயர்ச்சி குரு பகவானுடைய பெயர்ச்சி மே மாதம் 14ஆம் தேதி.
சரி.
மூணாவது பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி.
சரி.
பொதுவாகவே இந்த பெயர்ச்சிகளை தான் பெரிய அளவுக்கு பேசுவோம். இது சுக்கிரன் பெயர்ந்துச்சுங்க, சந்திரன் பெயர்ந்துச்சுங்க கிடையாது, அது பெயர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. மேஜர் பிளானட்ஸை தான் பேசுகிறோம் பாருங்க. இந்த ராகு பகவான் வந்து ராகு கேது மே 18 பயிற்சி அடைகிறாங்க. அப்போ இது வரைக்கும் மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு கும்பத்துக்கு வரப்போகிறார். ஏன்னா அவங்க ஆன்டி கிளாக் வைஸை தான் சுற்றுவாங்க.
ஆமா, ஆமா.
ஏங்க மீனத்துலேருந்து மேஷத்துக்கு இல்லைங்க போகணும், தப்பு தப்பாக ஜோசின்னு சொல்கிறீங்களேன்னு கேட்டுறக்கூடாது. அவர் மீனத்துலேருந்து அப்படி ரிவர்ஸில் தான் வருவார், கும்பத்துக்கு வருவார்.
சரி.
அப்போ இந்த ராகு பகவான் எப்படிப்பட்டவராக இருக்காருன்னா, அவருக்கு நிறைய பணம் சம்பாதிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் உடைய மனிதர்கள் இருந்துகிட்டு இருப்பாங்க. இந்த ஆண்டில் இவங்களுக்கு எண்ணம் எப்படியாவது காசு சம்பாதிக்கணும் நம்ம, அது எந்த வழிமுறையாக இருந்தாலும் பரவாயில்லையா, நம்ம காசு சம்பாதிக்கணும்.
சரி.
காசு வச்சு தான் அந்த உலகம் நம்மளை மதிக்குது. அதனால் நம்ம காசு வேணும் நமக்கு. அவள் காசு இருக்கிறவனெல்லாம் உலகம் கொண்டாடுது, நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், நமக்கு ஒன்றும் இல்லையே. உழுதவன் கணக்கு பார்த்தா உழக்கு கூட மிஞ்சலைம்பாங்க நம்ம ஊர் பக்கம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அந்த மாதிரி கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க ஒன்றும் இல்லையே, நம்மளால காசு பணம் சம்பாதிச்சிடணும் அப்படிங்கிறது ரொம்ப குறியாக இருப்பாங்க.
சரி.
இவங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வத்துடைய அனுக்கிரகம் இந்த ஆண்டு ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
குறிப்பாக வந்து பழனி முருகனை கும்பிடணும்.
ஓ!
பழனி முருகனை கும்பிட்றதா இருந்தால் முதல்ல கீழே இருக்கக்கூடிய திருஆவினன்குடி முருகன், அப்புறம் தான் மேலே அங்கே போய் ராஜ அலங்காரத்தில் அவரை பழனி முருகனை கும்பிடலாம்.
சரி. பழனி.
அப்போது அந்த முருகன் வழிபாடுங்கிறது நாலாம் எண்காரர்களுக்கு இந்த ஆண்டு மிகப்பெரிய விஷய வெற்றிகளை கொடுக்கும்.
சரி.
அது என்ன வெற்றிகளை கொடுக்கும்னா, கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய முன்னேற்றம் காத்திருக்கு, நல்ல பதவிகள் காத்திருக்கு.
ஓ!
இப்போ யங்ஸ்டர்ஸாக இருக்காங்க, கவர்மெண்ட் ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இது சூப்பர் இயர்.
ஓ! கிளிக் ஆயிடும்.
கவர்மெண்ட் ஜாப் கிடச்சிரும். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூரியன் அமர்ந்திருக்கக்கூடிய பொசிஷன், செவ்வாய் அமர்ந்திருக்கக்கூடிய பொசிஷன், இது வந்து இவங்களுக்கு நல்ல அதிகார பதவியை கொடுக்க போகுது. அதே மாதிரி எந்த ஒரு செயல் செய்தாலும் இப்போ ஒரு காதலில் வெற்றி இவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க இந்த ஆண்டு.
சரி.
அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருக்குது.
சரி.
நிறைய பேருக்கு ஜாப் சேஞ்ச் ஆக போகுது,
ஓ!
அந்த யோகம் இருக்குது. இந்த நாலாம் எண்ணில் பிறந்த பெண்களுக்கு ஃபாரின் போகிற யோகம் கூடி வருது.
ஓ!
ஸோ இந்த அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குது. அப்பா வழியில் பெரிய உதவிகள் கிடைக்க போகுது.
பரவால்ல.
பூர்வீகத்தில் தொழில் செய்துட்டு இருப்பாங்க, பிஸ்னஸ், அதை எடுத்து இந்த பையங்க இப்போ செய்வாங்க, நியூ டெக்னிக்ஸை பயன்படுத்துவாங்க.
புரியுது.
அப்படிப்பட்ட ஒரு அளவுக்கு நாலாம் எண்காரர்களுக்கு பெரிய வளர்ச்சி காத்திருக்கு. இவங்க என்ன உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு இந்த காது, மூக்கு, தொண்டை, சுவாசம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் கொடுக்கும். அதில் மட்டும் இவங்க கவனமாக இருந்தால் போதும், சரிங்களா? இவங்களுக்கு நல்ல பணவரவு வரணும் அப்படின்னு சொன்னால் இவங்க என்ன பண்ணணும்னா, வியாழக்கிழமை அன்னைக்கு சாயந்தர நேரம் சொர்ண ஆகர்ஷண பைரவரை கும்பிடணும்.
ஓகே.
இந்த சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர் வழிபாடுமா எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் செல்வ செழிப்பை கொண்டு வந்து கொடுக்கும். அதனால் அவரை வழிபாடு செய்கிறது 4ஆம் எண்காரர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொண்டு வந்து கொடுத்துரும். ஸோ இந்த ஆண்டு வந்து அவங்களுக்கு ரொம்ப சிறந்த ஆண்டாக இருக்குது. அந்த பூர்வ புண்ணியம் வேலை செய்ய போகுது. இவங்க தாத்தா பண்ணின புண்ணியம், முன்னோர்கள் செய்த புண்ணியம், இவங்க போன ஜென்மத்தை சேர்த்து வச்ச புண்ணியம் அது இருக்கணும்ல. அந்த புண்ணியம் இருந்தால் தானே இன்றைக்கி நீங்கள் உங்கள் பேங்க்கில் அக்கௌண்ட்டில் பணமே இல்லைன்னா எப்படி எடுத்து செலவு பண்ணுறது? இந்த பூர்வ புண்ணியங்கிற அக்கௌண்ட்டில் பணம் இருக்குது உங்களுக்கு, இவங்க எடுத்து இந்த வருஷம் ஜாலி சந்தோஷமாக வாழ முடியும். அப்படி நல்ல ஒரு ஆண்டாக 2025 உங்களுக்கு அமைய போகுது.
5ஆம் எண் இவங்களுக்கு வந்து 2025 எப்படி இருக்கு?
ஆமாம், 5, 14, 23 அந்த பெயருடைய கூட்டுத்தொகையில் இருக்க 5ஆம் எண்ணில் வரும். அப்படிப்பட்ட அமைப்பும் இருக்கும் இல்லைங்களா? இப்போ இவங்களுக்கெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில் ஒரு நோக்கத்துக்குள்ளே போகும்போது இந்த 5ஆம் எண் மட்டும் பிறர் அப்படியே அனுசரித்து போயிடும். இருக்கிற எண்களில் ராஜயோக எண் அப்படின்னு அந்த எண்ணை எடுத்துக்கிடலாம். மொத்தம் 9 எண்கள் பாருங்க. அதில் முதல் 4 ஒரு பக்கம் இருந்துச்சு, இதுக்கு பின்னால 4 நம்பர் இருக்குது, 6, 7, 8, 9 நடுவில் இருக்காங்க.
இவங்க நடுவுல இருப்பாங்க.
அப்போ என்னைக்கும் நடுநிலைவாதிகள். இவங்களை மற்றவங்களுக்கு பிடிக்கும். எதனால் பிடிக்கும்னா, இவங்க அடுத்தவங்களுக்கு தகுந்தாப்புல பேசுகிறாங்களே, சிரித்து பேசுகிறாங்க, அடுத்தவங்களுக்கு உதவியாக பேசுகிறாங்க. அந்த பேச்சில் ஒரு பிஸ்னஸ் தன்மை கலந்துருக்கும். தனக்கு சுயநலமாக தான் பல விஷயம் யோசிக்க போகிறாங்க. ஆனால் அடுத்தவங்களுக்கு இவங்க பேசுகிற முறையை கேட்டே ரொம்ப பிடிக்கும். நான் உங்களுக்கு நம்ம நிகழ்ச்சியோடைய ஆரம்பத்திலேயே சொன்னேன், பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நம்ம வந்து நிறுவனங்களுக்கு பேர் வைக்கும்போது கூட 5ஆம் நம்பரில் தான் பேர் வச்சு கொடுப்போம். ஏன்னா அது வாடிக்கையாளர்களை கவரும். அந்த வாடிக்கையாளர்களை ஈர்த்து கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான தன்மை 5ஆம் எண்ணுக்கு இருக்கிறதுனால அதை பயன்படுத்துகிறோம்னா அந்த எம் என்ற அந்த பீஜ மந்திரத்தை பயன்படுத்துகிறோம். யானா இம்மனா போட்ட எம்ங்கிற பீஜ மந்திரத்தை பயன்படுத்துவோம். காற்று தத்துவம், அதனால இவங்களுக்கு வியாபாரம் பெருகும் அப்படின்னு நம்ம சொன்னோம். அப்போ இந்த 5ஆம் எண்காரர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுதுன்னா, முதல் விஷயம் கல்வியில் மிகச்சிறந்த ஆண்டு. கல்வி சிறந்த தமிழ்நாடுனார் பாருங்க பாரதியார். அந்த மாதிரி கல்வியில் ஓகோன்னு வர போகிறாங்க, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டிங்கன்னா, தலைமை பதவிகளுக்கு இவங்க இருக்கக்கூடிய இடங்கள்ல வரப்போகிறாங்க. இப்போ ஒரு ஆஃபீஸில் ஒரு ஆஃபீஸராக இருக்கார், திடீர்னு ஒரு மேனேஜர் போஸ்ட் கிடைக்கும். அந்த மாதிரி பதவிகள் இருக்குது. இப்படி அடுத்த கட்ட முன்னேற்றம் அதில் காத்திருக்கு. அதே மாதிரி பெண் பார்க்கும் விஷயங்கள் வெற்றி பெறும். நிறைய பேர் வந்து இந்த ஆண்டு கலப்பு திருமணங்கள், காதல் திருமணம், அதிலும் கலப்பு திருமணமாக செய்து கொள்வார்கள். அந்த அமைப்பு உங்களுக்கு உண்டு. இதில் வந்து இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் மட்டும் கொஞ்சம் மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கிடணும். இவங்களுக்கு ஃபினான்ஷியலாக மே மாதத்துக்கு பிறகு ஒரு பெரிய வளர்ச்சி வந்து நல்ல வளர்ச்சியை கொடுத்துரும். இந்த இவங்களுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா, இந்த ஆண்டே ஒரு தர்ம கர்மாதிபதி யோகத்தோடு கூடிய ஆண்டு.
அதாவது ஒரு ஜாதகம் தனுசு ராசியில பிறக்குது பாருங்க ஆண்டு, 9ஆம் இடம்ங்கிறது தர்மஸ்தானம், 10ஆம் இடம்ங்கிறது கர்மஸ்தானம். இந்த தர்மஸ்தானத்துக்கு அதிபதி சூரியன். தனுசுக்கு 9ஆம் இடத்துக்கு அதிபதி யாரு? சூரியன். 10ஆம் இடத்துக்கு அதிபதி யாரு? புதன். இந்த சூரியனும் புதனும் இந்த ஆண்டுடைய முதல் நாள்லயே இணைகிறாங்க. அப்போ தர்ம கர்மாதிபதி யோகம். அப்போ தலைமை பதவிக்கு நிறைய பேர் வரப்போறாங்க. அது 1ஆம் எண்காரர்களும் வருவாங்க, 5ஆம் எண்காரர்களும் வருவாங்க. ஆஃபீஸில் தலைமை பதவினா எல்லாருமே அரசியலில் தான் தலைமைன்னு கிடையாது. அதுக்கு அதில் இருக்கிறவங்களுக்கு அந்த பொறுப்பு வரப்போகுது. நிறைய பேருக்கு மினிஸ்டர் போஸ்ட் கிடைக்கும், நிறைய மாற்றங்கள், பெரிய வெற்றிகள் கிடைக்க போகுது. அதே நேரத்தில் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு உள்ள தலைமை பதவி வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். 5ஆம் எண் மாணவர்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்க.
கல்வி சிறந்திருக்கும்.
படிக்கிற படிப்பு அது ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. புதன் சொன்னாலே உங்களுக்கு காமர்ஸ், கம்யூனிகேஷன், ஸோ அது சம்மந்தப்பட்ட படிப்புகள் படிக்கக்கூடியவர்களுக்கு நல்ல முன்னேற்றம். எம்பிஏ எடுத்து படிக்கணும்னு பல மாணவர்கள் படிப்பாங்க. 5ஆம் எண்காரர்கள் இந்த ஆண்டு எம்பிஏ எடுத்து படிப்பாங்க. அப்போ பிஸ்னஸ்லேயும் உங்களுக்கு ஒரு பெரிய வளர்ச்சி காத்துக்கிட்டு இருக்கு. சரிங்களா? அப்போ இதில் என்ன ஒன்றுன்னு கேட்டிங்கன்னா, வயிறு சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் மட்டும் பலருக்கு இருக்கும். இந்த ஆண்டு இவங்களுக்கு கொஞ்சம் வயிறு சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் இருக்கும். வேலையில் ஒர்க் ப்ரெஷர் நிறைய இருக்கும். அதுக்கு இவங்க புலம்பிக்கிட்டா இருப்பாங்க, டார்கெட்டை நிறைய கொடுத்துட்றாங்க, நான் எவ்வளவோ உழைச்சி தான் பார்க்குறேன், டார்கெட் அதிகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க, நான் எப்படி அச்சீவ் பண்ணுறதுன்னு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் புலம்பிக்கிட்டு இருக்க வேண்டியதான். ஆனால் வருஷம் ஓடிக்கிட்டு இருக்கும். நல்லா அச்சீவ் பண்ணுவாங்க, நல்ல சாதனையாளர்கள், அதெல்லாம் சந்தேகமே இல்லை. அப்போ 5ஆம் எண்காரர்களுக்கு மிகச்சிறந்த ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைஞ்சிருது. இவங்க பொருளாதாரத்தில் ரொம்ப சிறப்பாக வரணும் அப்படின்னு சொன்னால் இவங்க என்ன ஸ்ரீரங்கம் பெருமாளை வழிபடணும். ஸ்ரீரங்கம் பெருமாளை ஒரு புதன்கிழமை போய் அங்கே தங்கணும். ஸ்ரீரங்கத்தில் தங்கி பெருமாளை வழிபட்டுட்டு வந்தால் மிகப்பெரிய அளவுக்கு இவங்களுக்கு வளர்ச்சியை கொண்டு வந்து கொடுக்கும். அதே மாதிரி பச்சை வண்ண ஆடைகளை பயன்படுத்தணும். 5ஆம் எண்காரர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு எப்பவுமே பச்சை வண்ண ஆடைகளை பயன்படுத்தணும். நமக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் ஒரு 5ஆம் எண்காரங்களை கூட்டணி வச்சுக்கிடணும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்க யோகத்துலேயும் உங்களுக்கு பிஸ்னஸ் நல்லா நடக்கும். சரிங்களா? அப்போ கல்வி அறிவு ரொம்ப சிறப்பாக வந்துடுது, பிஸ்னஸில் ரொம்ப நல்லா இருக்காங்க, அப்படி பொருளாதாரமும் உயர்வுன்னு தெரியுது. இந்த ஆண்டு அவங்க வந்து மிகப்பெரிய வெற்றிகள் பெற போகிறாங்க. வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீரங்க பெருமாளுங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டாங்கன்னா போதும்.
ஸ்ரீரங்க பெருமாள் அன்னைக்கு புதன்கிழமை அன்னைக்கு போய் தரிசனம் பண்ணணும்.
ஆமாம்.
ஐந்தாம் எண்ணிற்கான புத்தாண்டு பலன்களை ரொம்ப அற்புதமா பார்த்தாச்சு. அடுத்ததாக ஆறாம் எண். ஆறாம் எண்ணுன்னா 6, 15, 24 சார். இந்த 3 எண்கள்ல பிறந்தவங்க இவங்களுக்கான புத்தாண்டு பலன்களை பேசி.
அப்போ 6ஆம் எண் அப்படின்னா அதுக்கு அதிபதி சுக்கிரன். 5ஆம் எண்ணை பார்க்கும்போது என்ன சொன்னோம், இவங்க போய் மற்றவங்க உதவி இவங்களுக்கு கிடைச்சிரும், இவங்க தேடி போவாங்கன்னும். 6ஆம் எண்காரங்களுக்கும் எல்லாருடைய உதவியும் கிடைக்கும். வாழ்க்கையில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் பர்சன்ஸ் யாருன்னு கேட்டிங்கன்னா 6ஆம் நம்பர்காரங்க. ஆனால் இவங்க தேடி போக வேண்டாம், இவங்களை தேடி எல்லாம் வரும். அப்படி ஒரு வசீகரம், வசீகரான்னு பேருனா அது அவங்களுக்கு தான் பொருத்தம். ஒருத்தருக்கு வந்து அவங்க ஜாதகத்தில் லக்கணத்தில் சுக்கிரன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவங்கள நோக்கி எப்போ பார்த்தாலும் ஒரு குரூப் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. ஆப்போசிட் செக்ஸ் சுற்றிக்கிட்டே இருப்பாங்க.
அந்த லக்கணத்தில் சுக்கிரன் அப்படி இழுத்துக்கிட்டு வரும். பல பேர் வந்து இந்த சுக்கிரன் 5ல் இருக்கிறவங்க காதல் மன்னர்களாக இருக்காங்க. இந்த 6ஆம் எண்ணுக்கு அப்படி ஒரு தனி சிறப்பு. வாழ்க்கையில் வந்து காதல் விஷயங்களில் பெரிய யோகசாலிகள் அவங்க. கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். ஏன்னா அதிகமாக காதலிச்சு அவஸ்தையில் மாட்டிடுறாங்க பாருங்க, அதனால அவங்க கவனமாக இருக்கணும். இப்போ 6ஆம் எண்காரர்கள் கேட்டிங்கன்னா வாழ்க்கையை அனுபவிக்க பிறந்தவர்கள். எல்லா சுக சௌந்தரியங்கள், சுக பாக்கியங்கள் எல்லாத்தையுமே அனுபவிப்பாங்க. ஒரு நல்ல கார் வாங்குறது, இவங்கள்ட்ட இருக்கிற பணத்தை விட அதிக பணத்துக்கு வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு அதை என்ஜாய் பண்ணுறது அவங்க தான். நீங்கள் ஒரு நகை கடை போகிறீங்கன்னா அதிக நகையை விரும்பி வாங்கக்கூடியவர்கள் 6ஆம் எண்காரர்கள். நல்ல டிசைன் டிசைனாக வாங்குவாங்க, சாதாரணமாக வாங்க மாட்டாங்க. சரிங்களா? அதனால புதுமையானதாக பார்த்து வாங்குவாங்க. அதே மாதிரி கலைகளில் ரொம்ப சாதிக்கக்கூடியவங்க 6ஆம் எண்காரர்கள். கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, நிறைய பேரை நீங்கள் பார்க்கலாம். சினிமா துறையெல்லாம் 6ஆம் எண்ணை சேர்ந்தவர்கள் இருப்பாங்க. அப்போ இவங்க மிகப்பெரிய யோகசாலிகள். 3ஆம் எண்காரர்கள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா சம்பாதிப்பாங்க. ஆனால் 6ஆம் எண்காரர்கள் சுக்கிரன் வலுத்தவர்கள் வாழ்க்கையை நல்லா அனுபவிப்பாங்க. ஒரு வீட்டுக்காரர் 3ஆம் நம்பர்காரராக இருக்கார் வச்சுக்கோங்க, நல்லா சம்பாதிச்சு சம்பாதிச்சு வச்சுக்கிட்டு இருப்பார். ஆனால் மனைவி 6ஆம் நம்பர்காரங்களாக இருக்காங்க வச்சுக்கோங்க, அவர் சம்பாதிச்சு வைக்கிறதுல இவங்க நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவருக்கு என்ஜாய் பண்ண தெரியாது, இந்த அம்மா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த ஒரு யோகம் இருக்குது பாருங்க 6ஆம் எண்ணுக்கு. அப்போ மிகப்பெரிய ஒரு நல்ல வசீகரம், நல்ல தோற்றம் அப்படி இருக்கக்கூடியவங்க. வயசை கண்டுபிடிக்க முடியாது. 6ஆம் எண்காரங்க வயசு என்றைக்கும் பார்க்க கம்மியாக ரொம்ப இளமையாக தெரிவாங்க, அந்த அமைப்புடையவங்க. அப்போ ஒரு சுறுசுறுப்பு, வாழ்க்கையில் யோகம் எல்லாம் கூடி வருது. இவங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது? 6ஆம் எண்காரர்களுக்கு முதல்ல இந்த ஆண்டு மிகப்பெரிய யோகம் சுக்கிரன் சனி சேர்க்கை. வருஷம் பிறக்கும் போதே இந்த சுக்கிரன் சனி சேர்ந்துருச்சுன்னா செல்வ செழிப்புனாங்க. இன்னைக்கு வரைக்கும் பணத்துக்கு கஷ்டப்பட்டிருக்கக்கூடிய ஆட்களுக்கு, 6ஆம் எண்காரர்களுக்கு திடீர்னு பண வரவு வர ஆரம்பிச்சிடும். ஒரு பெரிய வளர்ச்சியை நோக்கி அவங்க போகிறாங்க. எதிர்பாராத பண வரவு, லைஃப்பை என்ஜாய் பண்ணுறதுக்கு என்னென்ன வேணுமோ வரும். புதுசாக செல்ஃபோன் மாற்றுறது, ஒரு நல்ல பொருள்கள் வாங்குறது, அந்த யோகம் எல்லாமே இந்த ஆண்டு வரப்போகுது. அதே மாதிரி நிறைய பேருக்கு காதல் விஷயங்கள் அது ரொம்ப ஈடுபாடு கூடும். கலப்பு திருமணம் சொன்னோம் பாருங்க, 6ஆம் எண்காரர்களுக்கு கலப்பு திருமணம் உண்டு. இவங்க எதிர்பார்க்கக்கூடிய கடன் உதவிகள் கிடைக்கும். சரிங்களா? பெரிய அளவுக்கு கடன் உதவிகள் கிடைச்சி லைஃப்பை நல்லா டெவலப் பண்ணிக்கிட்டு போயிடுவாங்க. அரசு வேலை, அதில் வேலை பார்க்குறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். 6ஆம் எண்காரர்கள் அரசு துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ப்ரமோஷன் கிடைக்கும். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஹையர் எஜுகேஷன் பர்சியூ பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு நல்ல ஆண்டு. ஹையர் எஜுகேஷனில் பெரிய அளவுக்கு அவங்க சாதிக்க போகிறாங்க 6ஆம் எண்காரர்கள். அப்போ நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு அவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ராகு பகவானுடைய அனுக்கிரகம் எப்படி இருக்குது, கேது பகவானுடைய அனுக்கிரகம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, பெண்கள் 6ஆம் எண்ணை சேர்ந்த பெண்களுக்கு இந்த ஆண்டு கொஞ்சம் அவங்களுக்கு ஹார்மோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும், உடல் நலத்தில் இருக்கும். கம்ப்யூட்டர் துறையை சேர்ந்த பலருக்கு இப்போ ஃபாரின் போகிற யோகம் கிடைக்கும் 6ஆம் எண்ணை சேர்ந்தவர்களுக்கு. மருத்துவர்கள் உலக புகழ் பெறுவார்கள்.
ஆறாம் எண்ணை சேர்ந்த நடிகை நடிகைகள் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய டைவர்ஸ் விஷயம் வந்துக்கிட்டு இருப்பாருங்க. இந்த ஆண்டு நிறைய பெருகும். ஆறாம் எண்காரர்கள் நிறைய பேர், இன்னும் சொல்லப்போனால் திரைத்துறையிலேயே நிறைய டைவர்ஸ் இந்த ஆண்டு செய்தி வந்துக்கிட்டே இருக்கும். அதில் ஆறாம் எண்காரர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். நிறைய சாதனையும் பண்ணுவாங்க. அது திரைத்துறையில் இருக்கிறவங்க, கலைத்துறையில் இருக்கக்கூடிய ஆறாம் எண்காரர்கள் மட்டும் அவங்க ஹெல்த் அதிகம் பார்த்துக்கிடணும். இந்த ஆண்டு அவங்க ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டிய ஒரு ஆண்டு தான். அதே நேரத்தில் இவங்களுக்கு பிஸ்னஸ்லேயும் ஒரு பெரிய வளர்ச்சி வரும். திடீர் பணவரவு, பெரிய வளர்ச்சி, கல்வியில் நல்ல முன்னேற்றம் ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்போ இந்த ஆண்டு யாரை வழிபட்டால் இவங்க வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரத்தியங்கரா தேவியை வழிபடணும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நேர பிரத்தியங்கரா கோயிலுக்கு போயிடணும். பிரத்தியங்கராவுக்கு போய் இவங்க வழிபட்டுட்டு வரும்போது அது மிகப்பெரிய வளர்ச்சி. இந்த ஆண்டு அவர்களுக்கு பேர் சொல்லக்கூடிய ஆண்டாக ரொம்ப சூப்பர் வளர்ச்சியை கொண்டு வந்து கொடுக்க போகுது.
பணவரவும் இருக்கும், நல்லா இருக்கும்.
பணவரவு ரொம்ப நல்லா இருக்குமா. ஆறாம் எண்காரர்கள் அனுபவிக்க பிறந்தவர்கள். அடுத்தவங்க கையில் காசு இருந்தால் கூட அனுபவிக்கிறது இவங்களா இருப்பாங்க. இவங்களுக்குன்னு சம்பாதிச்சு கொடுக்க நாலு பேர் சேர்ந்துருவாங்க. அதனால் வாழ்க்கை நல்ல யோகமாக இருக்குமா, நல்ல சந்தோஷமாக இருக்கும். நிறைய அடிக்கடி வாகனங்கள் மாற்றக்கூடியவங்களாம் ஆறாம் எண்காரர்கள் தான்.
ஸோ 4, 5, 6 இவங்களுக்கு உண்டான புத்தாண்டு பலன்களை நம்ம பார்த்துட்டோம் சார். அடுத்தடுத்த இதில் பேலன்ஸ் வந்து நம்ம 7, 8, 9 கண்டிப்பாக பார்க்கலாம். மிக்க நன்றி.
பார்க்கலாமா? நன்றிம்மா.